சதா சரக்கு போடும் புருஷனுக்கு சண்டைக்காரியாகவும், தனக்காக விட்டு கொடுத்து வாழும் புருஷனுக்கு வேட்டிக்காரியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய இந்த கேலக்சியில் உள்ள ஒட்டுமொத்த பெண்களுக்கும், இந்த கேஜி கேலக்சியில் இருக்கும் பெண்களுக்கும் என்னுடைய இரண்டாம் எண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த பெண் தெய்வங்களுக்கு வாக்கப்பட்டு குதூகலமாகவும் சில நேரங்களில் குத்துக்கல்லாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆண்களுக்கு என்னுடைய மூன்றாம் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபர்ஸ்ட் நமக்கு இங்க கொடுத்துருக்கிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில அதிகம் பெரிதும் உழைப்பது ஆண்களா பெண்களா? நாம பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம வந்துக்கிறோம். ஜஸ்ட் ஒரு ஃபேமிலி லைஃப் அப்படின்னா என்னங்கிறத நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்ல விரும்புகிறேன். நான் நீங்கள் ஏற்றுக்கிறதும் மறுதளிச்சாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன். நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது emotional and economical management in our own blood relationship. நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய உரிமைகளையும் நம்மளுடைய கற்றல்களையும் நம்மளுடைய தேவைகளையும் நம்மளுடைய குடும்பத்தினருக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம சொல்கிறோம், மேனேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறதா என்னுடைய குடும்ப வாழ்வா அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். நான் இதில் குடும்ப வாழ்வில் மொத்தம் ஒரு 2 சப்ஜெக்ட், ஒன்று எமோஷனல், ஒன்று எக்கனாமிக்கல். இந்த 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பிக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எமோஷனல் அப்படிங்கிற டோட்டல் விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் எக்கனாமிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆண்கள் வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. பெண்கள் வந்துட்டு சுதந்திரத்துக்கு பிறகு வந்துட்டு தன்னுடைய கல்வி உரிமையை வந்து மீட்டெடுக்கிறாங்க. அவங்களுக்கு கல்வி உரிமை நம்ம கொடுக்கல, அவங்க இழந்ததை அவங்க மீட்டெடுக்கிறாங்க. அந்த உரிமையின் மூலமாக அவங்க வந்துட்டு எஜுகேஷனல் பவர் வராங்க, எம்பவர்மெண்ட்டுக்கு வராங்க. லாஸ்ட்டாக அவங்க வந்துட்டு ஒரு எக்கனாமிக்கல் பவருக்கும் வராங்க. இந்த எக்கனாமிக்கல் டோட்டலாக அவங்க எங்கே கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலிக்கு தான் அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த எக்கனாமிக்கல்ல இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனில் ஆண்களுக்கு எந்தெந்த விதத்தில் அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஆண்களை வந்து என்னோட பார்வையில் ஒரு 4 விதத்தில் வந்துட்டு நான் சொல்ல விரும்புகிறேன். நான் ஒன்று, சாதாரண ஆண்கள். இப்போ சாதாரண ஆண்கள் வந்துட்டு ஃபேமிலியில் வந்துட்டு ஒரு 3 வேளை உணவு உண்றாங்கன்னா அந்த ஆண்களுடைய பங்கு மிகப்பெரிய அளவில் இருக்கும்.
விட்டுரு விட்டுரு, போயிட்டு போடா கவிதா.
ஆனால் அதே ஆண்கள் சொந்த வீட்டில் உட்காந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து பெண்கள் கொடுத்த ஊக்கம் தான் வந்துட்டு மிக பெரும் அளவில் ஒரு சக்தியாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் ஒரு டியூ சம்பாதிக்கிறத நாம் வந்துட்டு வீட்டு செலவுக்கு வச்சுக்கலாம், நான் சம்பாதிக்கிறது வந்துட்டு டோட்டலாக டியூ கட்டலாம், நம்ம கண்டிப்பாக ஒரு சொந்த வீட்டில் இருப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல பேர் சொந்த வீட்டுக்கு திரும்பி இருக்காங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக பெண்கள் கொடுத்த ஊக்கம் தான் காரணம். ரெண்டாவது, தொழில் விஷயத்தில் நம்ம பார்க்கும் பொழுது நிறைய பேர் ஓரளவுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. தொழில் விஷயத்தில் வந்துட்டு நம்ம வந்து நம்மளுடைய கணவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு மாதம் 5 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா, 30 ரூபா கொடுங்க, நான் ஃபேமிலி ரன் பண்ணுறேன், மற்றது எல்லாத்தையும் நீங்கள் பிஸ்னஸில் போடுங்க, பிஸ்னஸை வளர்த்துங்கன்னு சொல்லி அந்த ஊக்கம் கொடுக்கறதும் பெண்கள் தான். இன்றைக்கி ஆண்களுடைய
யார் அப்படி சொல்றா? கை தட்டுங்க, நான் சொல்றேன்.
மனசுல வந்துட்டு என்னோட மனைவி இந்த அளவுக்கு அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா ஃபேமிலி ரன் பண்ணிடுவாங்க, நம்ம தொழில ஜெயிச்சா போதும் அப்படின்னு சொல்லி இன்று ஓடிக்கொண்டிருக்கிற ஆண்களுடைய எண்ணிக்கை மிக அளவில் அதிகம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இல்லாமல் வெளியிலிருந்து தன்னுடைய ஃபேமிலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆண்கள், வெளிநாடாக இருக்கட்டும், வெளியூர் பயணங்களே இருக்கட்டும், ஒரு லாரி டிரைவராக இருக்கட்டும், வீட்டுக்கு வராமல் 3 மாதம், 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம் வரைக்கும் தன்னுடைய குடும்பத்தை விட்டு வெளியில் இருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு வந்து அப்பா அப்படிங்கிற பாசத்தை வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு அவங்களுக்கு புரிய வச்சு அந்த ஆண்கள் வீட்டில் இல்லாட்டியும் ஒரு தாயாகவும் தந்தையாகவும் ஒரு கணவனாகவும் ஒரு அண்ணனாகவும் அவங்களோட ரிலேஷன்ஷிக்கு எல்லா சப்போர்ட்டும் செய்து கொண்டிருக்கிறது பெண்கள் தான். அவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா வீட்டுக்குள்ள இவங்க இருக்கிறதான் காரணம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழி தவறிய ஆண்கள், எக்கனாமிக்கல் பவராக இருக்க வேண்டிய ஆண்கள் வந்துட்டு இன்னைக்கு அவங்களுடைய வருமானத்தில் 20% 80%, 100% வரைக்கும் மது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கொடுத்துட்டு அவங்க ரோட்ல இருக்கும் பொழுது அவங்களுடைய ஃபேமிலி யார் ரன் பண்ணுவா? அந்த பையனோட அம்மாவா அப்பாவா? கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக அவங்களுடைய வைஃப் தான் வந்துட்டு அந்த பவரையும் ஃபுல்லாக எடுத்துட்டு அவங்க பண்ணும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு தனிப்பட்ட முறையில் பிக் சல்யூட் வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு. ரெண்டாவது வந்துட்டு நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு தாய்நாட்டை பாதுகாக்க ஆபரேஷன் சிந்தூரை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற பெண்கள் தான் இன்றைக்கு என்றைக்குமே வந்துட்டு பெண்கள் வந்துட்டு தாய்மையை பாதுகாக்க ஆபரேஷனையும் சிசரியனையும் அடிவை தடுத்துக்கிட்டு தாங்கி கொண்டிருக்கிறதும் நம்மளுடைய பெண்கள் தான்.
அவங்க போனாதான் வருவாங்க. ஆர்த்தி கூப்பிடுறது.
இதுல அடுத்து என்னுடைய ஒரு பார்வையில வந்துட்டு என்னை பொறுத்த குடும்பத்தை வளர்க்கிறதும் இலக்கியத்தை வளர்க்கிறதும் ஒண்ணு. ஆண்களுடைய உழைப்பு வந்துட்டு வினை எச்சத்தை போன்றது, பெண்களுடைய உழைப்பு வந்து வினை முற்றை போன்றது. வினை எச்சம் வந்துட்டு வார்த்தைகளையும் வாக்கியத்தையும் வேணா அழகுபடுத்தலாம். ஆனா வினை முற்றுதான் வந்துட்டு இலக்கியத்தை அழகுபடுத்தும், இலக்கியத்தை வளர்ப்போம், குடும்பத்தை காப்போம். நன்றி.